பாமக அழியிற காலத்தில் இருக்கு. இப்போ நேற்று ராமதாஸ் அவர் ஐயா ரொம்ப வருத்தத்தோட கண்ணீர் விட்டு என் பையன் என்னை கொன்னு இருந்திருக்கலாம் அப்படி இப்படின்னு ஏதோ பேசியிருக்கிறார். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அவமானமாகவும் இருக்குது, தவறாகவும் இருக்குது. இது தமிழ் அரசியலில் இது ஒரு தேவையில்லாத ஒன்று. அதெல்லாம் வீட்டுக்குள்ளே வச்சிருக்கலாம். அதையே வந்து பெரிய வெளிப்படையில், அதுவும் மீட்டு ப்ரெஸ் மீட்லாம் இருக்கும்போது அப்படி பேசுறது மிக தவறு. வன்மையாக கண்டிக்கணும். ஏதோ அவர் வந்து வயசாயிடுச்சோ அப்படிங்கிற ஒரு சிந்தனையும் வருது. இருந்தாலும் பேசுனது எல்லாமே ஆனால் தெளிவாக பேசியிருக்கிறார். ஆனால் இந்த மாதிரி உள்ள ஒரு அரசியல்வாதி கட்டாயம் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை. I think it's time he should retire. பார்ட்டியை வந்து அவர் மகன்கிட்ட கொடுத்துட்டு அவர் நடத்த சொல்லணும். அப்போ தான் பார்ட்டி ஓரளவுக்காவது இருக்கும். இன்னொன்று, பாமக it is lost its reputation. இப்போ விஜய் என்ட்ரி, அண்ணாமலை என்ட்ரி, மக்கள் வந்து வித்தியாசமாக வந்து பார்க்க ஆரம்பிச்சாங்க. கேஸ்ட் வந்து அவ்வளோ தூரத்துக்கு முக்கியமாக கிடையாது. பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் எங்களுக்கு சலு பத்து புள்ளி அஞ்சு இட ஒதுக்கீடு வேணும்னு கேட்குறாரு. இதெல்லாம் இந்த காலத்தில் வந்து அது அதை வச்சு அரசியல் பண்ண முடியாது. So PMK has to rename its party under the leadership of Anbumani Ramadoss. And Anbumani also should make sure that இதை இமீடியட்டாக சார்ட் அவுட் பண்ணிட்டு then he should move on. And ஒரு யாருக்கு ஆதரவு கொடுக்குறாருன்னு சொல்லிடணும். தேசிய ஜனநாயக கூட்டணியோட தான் அவர் முன்னாடி இருந்திருக்கிறார். ஸோ அது மாதிரி தான் இருக்கணும். ஆனால் ராமதாஸ் வந்து அவர் திமுக இருந்திருக்கார், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்திருக்கார், யார்கிட்ட வேணாலும் இருப்பார். எங்கெங்கெல்லாம் பொட்டி கிடைக்குதோ அங்கே போவாருங்கிறது மக்கள் பேசுறாங்க. ஆனால் அன்புமணி அந்த மாதிரி இருக்க மாட்டாருங்கிறது என்னோட சிந்தனை. He's a doctor, so maybe is educated, அதனால அந்த மாதிரி இருக்க மாட்டாருங்கிறது என்னோட சிந்தனை. ஆறு பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்காங்க. அந்த ஆறு பர்சன்ட் ஓட்டு இப்போதைக்கு தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப important. So he should just start concentrating on developing the party. Ramadoss ஐயா should say good bye. வீட்டில் ரெஸ்ட் எடுங்க. அரசியல் என்னன்னு வந்து வேடிக்கை பாருங்க. இளைஞர்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டே இருங்க, அதான் நல்லது. வாழ்க பாரதம், வளர்க தமிழ், ஒளிரட்டும் தமிழகம்.